அனைவருக்கும் வணக்கம். UG TRB SGT இடைநிலை ஆசிரியர் பணிக்கு தேர்வான 2346 பேரின் பின்னணியை ஆராய உத்தரவு. இடைநிலை ஆசிரியர் பணிக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்டுள்ள 2348 பேர் மீது குற்ற வழக்குகள் ஏதேனும் இருக்கிறதா என்பது குறித்து ஆய்வு செய்ய வேண்டுமென பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து தொடக்க கல்வித்துறை இயக்குனர் பு. ஆ. நரேஷ் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பிய சுற்றறிக்கை விவரம்: தொடக்க கல்வித்துறையில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி மூலம் தேர்வு நடத்தப்பட்டது. இதில் தகுதி பெற்றவர்கள் மதிப்பெண்கள் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் 2346 பேர் கொண்ட தற்காலிக தேர்வு பட்டியல் பெறப்பட்டுள்ளது. இவர்களுக்கான பணி நியமன கலந்தாய்வு நடைபெறும் நாள், நேரம் பின்னர் அறிவிக்கப்படும். அரசு பள்ளிகளில் உள்ள இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடத்தில் மாணவர்களுக்கு கல்வி, நல்லொழுக்கம் கற்பித்தல் போன்ற பணிகள் மேற்கொள்ள தேர்வு பெற்ற நபர்கள் பணியில் சேருவதற்கு முன்பு குற்ற செயலில் ஈடுபட்ட வழக்குகளில் தண்டனை அல்லது குற்ற செயல்களில் ஈடுபட்டு வழக்குகளில் தண்டனை அல்லது வழக்கு ஏதேனும் நிலுவையில் உள்ளதா என்பதை பணி நியமனத்துக்கு முன்பு ஆய்வு செய்ய வேண்டும். இதை கருத்தில் கொண்டு டிஆர்பி மூலம் தேர்வு செய்யப்பட்டுள்ள 2346 பேரின் வீட்டு முகவரியுடன் கூடிய பட்டியல் அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஆசிரியர்களாக நியமிக்கப்படுபவரின் விவரத்தை மாநில காவல்துறை, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கு கடிதம் அனுப்பி அவர்கள் மீது குற்ற வழக்குகள் ஏதேனும் நிலுவையில் உள்ளதா என்ற ரகசியமான முறையில் அறிக்கை பெற்று கோப்பில் பாதுகாப்பாக வைக்கப்பட வேண்டும். குற்ற வழக்கு நிலுவையில் உள்ளது என அறிக்கை பெறப்பட்டால் உடனடியாக அந்த நபருக்கு பணி நியமனம் வழங்குவதை நிறுத்தி வைக்க வேண்டும். மேலும் அந்த தகவலை உடனடியாக தொடக்க கல்வித்துறைக்கு தெரிவிக்க வேண்டும். இவ்வாறு டிஆர்பி இந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இது இப்பொழுது நடைபெறும் ப்ராசஸாக டிஆர்பி அறிவித்துள்ளது. ஸோ TRB SGT மாணவர்களுக்கு அனைத்து விதமான வெரிஃபிகேஷன் எல்லாமே முடிந்த நிலையில் அவங்களுக்கு இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை டிஆர்பி தெளிவுபடுத்தியுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். TRB SGT students, இந்த இது முடிஞ்ச உடனே நீங்கள் எல்லாமே ஜாயின் பண்ணுறதும் எங்கே வந்து வேக்கண்ட் இருக்குன்ற கவுன்சிலிங் எல்லாம் கொடுத்து போட்டுருவாங்க. நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.